பெருங்கனவு. பெருங்கனவு நூலிற்கான அறிமுகத்தை வழங்க வரும் இவர் ஒரு கதை சொல்லி. துடிப்பான குரல் வளத்தால் மேடையை தன்வசப்படுத்துபவர். சிங்கப்பூர் இலக்கிய மேடைகளில் அவ்வப்பொழுது பங்களித்து கவனத்தை தன் பக்கம் ஈர்த்தவர். கவிதை புனைவதிலும் வல்லமை மிக்கவர். செவி இன்ப சங்கீதா அவர்களை பெருங்கனவு நூலினை பற்றிய செவி இன்ப அறிமுகம் நிகழ்த்த அழைக்கின்றேன்.
நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் பெருமக்கள் அனைவருக்கும் கவிஞர் கி.கோ அவர்களின் பெருங்கனவை சுமந்து வந்திருக்கும் செவி இன்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். புத்தகத்தோட முதல் பக்கத்தை அப்படி புரட்டும் போது சிங்கப்பூர்ல இருக்கிற மூன்று முக்கியமான பெண்மணிகளுக்கு இந்த புத்தகத்தை காணிக்கையாக்குகிறேன் அப்படின்னு அண்ணன் எழுதியிருக்கிறாரு. அது யாருக்கு எதற்குங்கிறத இந்த உரையோட கடைசியில சொல்றேன். பல கவி மலர்களை கோர்த்த ஒரு கதம்பம் தான் இந்த பெரும் கனவு. என் சீராசிரிய விருத்தம், அரிசீராசிரிய விருத்தம், நேரிசை ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, கலித்துறை, கட்டளை கலித்துறை, இசை பாடல்கள், ஹைக்கூ, புது கவிதை. எப்பா சொல்லும் போதே மூச்சு வாங்குது. அண்ணன் பக்கத்துக்கு பக்கம் தெறிக்க விட்டுருக்காப்புல அப்படியே. சரி, முதல் கவிதை எடுத்தோம் அப்படின்னா உலகின் அனைத்து உயிர்களுக்கும் ஆணிவேர் அப்படின்னா நம்ம அம்மாவை தான் சொல்லுவோம் இல்லைங்களா? மகவுக்கு துன்பமெனில் மடிதுடி திடுவாள், அகவை எதுவாயினும் அகம் கொண்டு அடைப்பாள், புகழுக்கு அலை உலகில் இகழ்ச்சிகள் பொறுப்பாள். எவ்வளவு ஆழமான வரிகள். அம்மாங்கிறவளை எப்பவுமே ஒரு டேக்கன் அஸ் கிராண்டடா தான் நம்ம வீட்டுல பாக்குறோம். அவளுக்கு வலிக்குங்கிறதே நமக்கெல்லாம் தெரியறதே இல்லை. புகழுக்கு அலை உலகில் இகழ்ச்சிகள் பொறுப்பாள். இந்த வரி எப்படி முடியுது தெரியுங்களா? நகலென யாரும் இல்லை நமது தாய் தெய்வம். அப்படியே அந்த வரிகளை படிக்கும் போது ஐயோ அம்மாங்கிறவ இவ்வளவு உயர்ந்தவளா அந்த மனசுக்கு தெரியும், ஆனாலும் நம்ம அவளை சரியா நடத்துறது இல்லையோங்கிற உணர்வுக்கு சாட்டை அடி மாதிரி இருக்கு இந்த வரிகள். அடுத்த பக்கத்தை புரட்டினா பெற்றவளுக்கு இணையாக அவர் வைத்திருப்பது மற்றொரு தாய் அல்லவா, அவள் தமிழ் தாய் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? அந்த வரிகள் எப்படி இருக்கு தெரியுங்களா? வல்லினம் மெல்லினம் இடையினம் எல்லாம் தெரிவாயா, சொல்லிலே உயர்ந்தது தமிழ் சொல் என்பதை அறிவாயா. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி அந்த மொத்த கவிதை எப்படி இருக்குங்கிறதுக்கு இந்த ரெண்டு வரி போதும். தமிழ் மேல் அவருக்குள்ள பற்றும் தமிழ் மேல் அவருக்கு இருக்கிற காதலும் புரியும். அவருக்கு தமிழ் மேல மட்டும் காதல் இல்லைங்க, வேற ஒரு காதல் இருந்துச்சு. வங்கக்கடலை போல் ஆழம் நங்கை உள்மனது, சிங்கை போல் வனப்பு வயதோ என்றும் பதினாறு. அதுக்கு மேல வயசு இருந்தா ஒத்துக்க மாட்டார் போல இருக்கு. இல்ல எத்தனை வயசா இருந்தாலும் பதினாறு வயசு நீ நினைச்சுக்குவாரோ என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் சங்குமணி கழுத்து, செம்மேனி பொன் சிவப்பு, சிங்கப்பல் எடுப்பு. சிரிக்கும் போது பார்த்திருப்பாரோ தெரியல. அடுத்து கால்கள் செவ்வாழை தண்டோடு ஒப்பு. கி.கோ அவர்களே பெரும் ரசிகன் ஐயா, நீர் வாழ்ந்திருக்கீங்க போங்க. சரி, இப்போ தமிழ்நாட்டுல தொன்று தொட்டு ஒரு மரபு இருக்குங்க. இப்ப தர்மி சிவபெருமானை பார்த்து பிரிக்க முடியாதது அப்படின்னு கேட்டா சிவபெருமான பதில் சொல்லுவார்ல, அந்த மாதிரி தமிழர்களை பார்த்து பிரிக்க முடியாதது அப்படின்னு கேட்டா காதலும் இளையராஜாவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம கவிஞர் இப்ப காதல் மோட்ல இருக்காரு. அதுவும் ஒரு பொங்கல் விழால ஊருக்கு போக முடியாம சிங்கப்பூர்ல மாட்டிக்கிட்டாப்ல. அப்ப வீடியோ கால்ல வீட்டம்மா வைக்கிற பொங்கலோ பொங்கலை பாத்துக்கிட்டு இருக்கும்போது இப்ப நம்ம ஒரு இளையராஜா பாட்டு கேட்டாகணும். அப்ப ஒரு கவிஞர் ஒரு பாட்டு கேக்குறாரு. எரிக்கர மேலிருந்து எட்டு தசை பத்திருந்து எங்கி எங்கி காத்திருந்தேன் காணல, மணியேடு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் மின்னு தோணல. சரி, இப்ப என்ன தெரியுமா இளையராஜாவோட ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? நம்ம ஒரு காதலனோ காதலியோ மனசுல நினைச்சுக்கிட்டு தான் இளையராஜா பாட்டு கேட்போம். ஆனா பாட்டு கேட்டு முடிக்கும் போது காதலி எல்லாம் மறந்துடுவோம், இளையராஜாவே காதலிக்க ஆரம்பிச்சிருவோம். சோ கவிஞரும் இப்ப அதற்கு விதிவிலக்கு இல்ல, வீட்டம்மாவெல்லாம் மறந்துட்டாரு, பொங்கல் இளையராஜா மட்டும்தான் மனசுல இருக்காரு. அப்ப கவிஞர் அந்த அத்தனை மெட்டுக்கும் போட்டாரு பாரு வரி. அட எங்க அப்பன் பாட்டனெல்லாம் ஏர்பிடித்து சோறு போட்ட ஏருழவர் சந்ததியின் நீட்சியே, வயக்காடுழுது மேம்படுத்த தோள் கொடுத்த காளைகளை தோழனை போல் பாதுகாத்த கூட்டமே அப்படின்னு எழுதும் போது அந்த வரிகளை அப்படியே படிச்சுக்கிட்டு இப்படி நிமிர்ந்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், பாரதி ராஜா எஃபெக்ட்ல சுத்தி இருக்கிற வெட்ட வெளியெல்லாம் மறைஞ்சு போய் ஒரு வயல்வெளி, ஒரு விவசாயி, அவன் கையில ரெண்டு காளை மாடு மட்டும் நம்ம கண்ணுக்கு தெரியுங்க. அப்படி ஒரு கிராமிய மனம் கவழ அந்த முழு மெட்டுக்குமான வரிகளை அவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார். அந்த வரிகளை படிச்சுக்கிட்டே அப்படி அடுத்த பக்கத்தை புரட்டணும்னா, திண்ணையில் உட்கார்ந்து கதைகள் பேசும் தெருவோர பாட்டிகளின் சிவந்த வாயும். எந்த பாட்டி? ஒரு கோடி அப்பு. ஆஹ் நீ பார்த்த. ஆமா அப்பு, ஒரு கோடி அப்பு. அதே பாட்டி தான். திண்ணையில் உட்கார்ந்து கதைகள் பேசும் தெருவோர பாட்டிகளின் சிவந்த வாயும், விண்ணதிர குரல் எழுப்பி வீதி எங்கும் விளையாடிய காலங்களின் புழுதி மண்ணும். நம்ம கடந்து வந்துவிட்ட இளமை காலங்கள், இன்னைக்கு இளைய தலைமுறைக்கு கிடைக்காத ஒரு இளமை காலத்தை நம் கண் முன்னே நிறுத்துகிற அந்த கவிதை வரிகளை என் சீர் ஆசிரிய விருத்தத்தில் எளிமையாகவும் அழகாகவும் எல்லாருக்கும் புரியும்படியும் அவ்வளவு அழகான வார்த்தைகளை கோர்த்து எழுதி, அதற்கு அலை அலையாய் நம் நெஞ்சில் வருகிற நினைவுகளை போல் அந்த கவிதை வரிகள் இருப்பதால் அலை அலையாய்ன்னு அதுக்கு தலைப்பே வச்சு கவிஞருடைய பின்னி பெடல் எடுத்திருக்கிறார். சரி, அரிசி ஆசிரியர் விருத்தத்துல ஒரு கவிதை எழுதினார் பாருங்க, நம்ம நெஞ்சு அறுக்கிற மாதிரியே இருக்கு. பதுங்கு குழியில் பதுங்கி வாழும் ஒரு அகதியோட அதிகபட்ச ஆசை என்னவா இருக்கும்? அவன் எல்லாத்தையும் இழந்துட்டான், தெரிச்சு உலகம் முழுக்க ஓடுறான், எங்கேயாவது போய் தங்கிட மாட்டாமான்னு. போற இடத்துல அவனுக்கு சில வாழ்வை நிலைநிறுத்திக்க சில இடங்கள் கிடைக்குது, அகதியா போய் தங்கிடுறான், தனக்குன்னு சில வசதிகளை ஏற்படுத்திக்கிறான். சரி, எல்லாம் கிடைச்சிருச்சு, அவன் நிம்மதி ஆயிட்டானா? இல்ல. அந்த கவிதையோட கடைசி வரி சாவதற்கு முன் அப்படின்னு எழுதி ஒரு வரி எழுதியிருக்கிறாரே, இந்த வரி என்னங்கிறத அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பாருங்க. ச்சே, இதானாடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கு தானா இந்த ஓட்டம் ஓடுறோம்னு தோன்ற அளவுக்கு அப்படியே நெஞ்ச பத பதக்க வைக்குது அந்த வரிகள். அவ்வளவு அழகா எழுதியிருக்காரு. அடுத்த ஊஞ்சல் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை எழுதியிருக்காரு. நிறைய வரிகள் எழுதியிருக்கு. திருக்குறள் மாதிரி நச்சுன்னு ரெண்டே வரியில இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குங்கிறத அதுல சொல்றாரு. உலகம் உங்கள் கைகளுக்குள்ளே, உறவுகள் எல்லாம் தூரத்தில். அப்படிதானே இருக்கும். அடுத்து ஒரு புது கவிதை எழுதுறாரு. சிலம்பை சிதைத்து போட்டு முத்துக்களை வெளியே எடுத்து கலைத்து போட்டு கவிதை உருவாக்கி கொண்டு இருக்கிறோம். புது கவிதையை பத்தி இவர் எழுதுறது. அடுத்து ஒரு ஹைக்கூ எழுதியிருக்கிறாரு. காய்ந்த உடை, கலைந்த தலை, ஒட்டிய வயிறு, யாரம்மா நீ. அந்த மூணாவது வரிய நம்ம மூடுக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கலாம். இப்ப நம்ம மாமியாரா இருந்தோம்னு வச்சுங்களேன், லட்சுமி அப்படின்னு படிச்சுக்கலாம். மருமகளா இருந்தா ஆ லட்சுமி அப்படின்னு படிச்சுக்கலாம். சோ நம்ம டோனுக்கு தகுந்த மாதிரி உ லட்சுமி அப்படிங்கிறதோட அந்த மூணாவது வரியை முடிச்சுட்டாரு. இப்போ இது கேட்கறதுக்கு நகைப்பா இருக்கு, லட்சுமின்னு பேர் வச்சுட்டு அந்த அம்மா இவ்வளவு கஷ்டப்படுதேன். ஆனால் சமூகத்தின் மேல் நமது கவிஞருக்கு இருக்கும் அந்த பார்வை, அந்த அக்கறை, உலகத்தை ஆண் பெண் ஜாதி மதம் இனம் எல்லாத்தையும் கடந்து உலகத்தையே பாதிக்கிற, எல்லா உயிரையும் பாதிக்கிற ஒரு சொல் இருக்கு. அந்த சொல்லை பத்தி ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. அந்த கவிதை வரிகளை நான் சொன்னனாலே அந்த சொல், அந்த தலைப்பு என்னங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அது கலித்துறையில எழுதப்பட்ட ஒரு கவிதை. என் சான் உடம்பில் ஒரு சான் பாடும் ஒரு சொல் என்னவா இருக்கும்? புண்ணாய் குடைந்து புரட்டி எடுக்கும் வதை சொல். அல்சரா இருக்குமோ? சரி, ஸ்னிக்கர் சாப்பிடுப்பா, அது வந்தா நீ நீ நீயா இருக்க மாட்டேன். நம்ம ஒரு விளம்பரம் பார்த்திருப்போம். எது வந்தா அத கவிஞர் எழுதியிருக்கிறாரு, என்னை நானாக இருக்க விடாத ஒரு சொல். சரி, இந்த கடைசி வரைய சொன்னேன்னா அந்த வார்த்தை என்னங்கிறத நீங்க நினைச்சிருக்கிறத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிடலாம். சோமாலியாவை சுற்றி ஒலிக்கும் துயர சொல், பசி. அதுதாங்க பசிங்கிற இந்த கவிதைக்கு, அந்த கவிதைக்குள்ளேயே அந்த பசி எப்படி தீருங்கிறதையும் ஒரு வரி எழுதியிருக்கிறார் பாருங்க. இவ்வளவு ஈஸியா பசி தீந்துருமா அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம மனதை தொடுகிற மாதிரி அதுல ஒரு வரி இருக்கு. என்ன வரிங்கிறத அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பாருங்க. அந்த புத்தகத்துல அவ்வளவு தெளிவாக எழுதியிருக்கிறாரு. அந்த அந்த புத்த கவிதையை படிச்சு முடிக்கும் போது கண்ணை கட்டுது. பசியாலையா கவிதை வரியாலையான்னு படிச்சு பார்த்தவங்க சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். சரி, மனுஷனுக்கு மட்டும்தான் பசி இருக்கா? இல்லைங்க, இயற்கைக்கு பெரிய பசி இருக்குங்கிறாரு. விளை நிலம் கொன்றழித்து விளை நிலம் ஆக்கிவிட்டோம். விளை நிலம் கொன்றழித்து விளை நிலம் ஆக்கிவிட்டோம். வானகம் ஓட்டையாக வாகன புகை நிறைத்தோம். நம்ம கையில கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக அந்த இயற்கையை வச்சு செய்யறோம். இயற்கையும் நம்மளை திருப்பி அப்பப்ப செய்யுது. அதைத்தான் கவிஞர் கடைசியில எழுதுறாரு, இயற்கையின் பெரும் பசிக்கு என்னவாக போகிறோம்னு அவர் எழுதியிருக்கிறாரே, ஒரு சஸ்பென்ஸா ஒரு வரி. அதை படிக்கும் போது ஐயையோ நம்ம இப்படி வச்சு நம்ம செய்யலாம்னு நினைச்சா அது நம்மள திருப்பி செஞ்சிருமே போல இருக்கேப்பா, அத்தனை பாதுகாத்துக்கணும் போல இருக்கே இயற்கையேன்னு நமக்குள்ள ஒரு பயம் வர்ற அளவுக்கு அவ்வளவு அழகான அந்த வார்த்தைகளை கோர்த்து அந்த கவிதை எழுதியிருக்கிறார். இதெல்லாம் மரபில் இவ்வளவு வார்த்தைகளை கோர்த்து எழுதியிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் சமூகத்து பிரச்சனை. வீட்லயே சில பிரச்சனைகள்லாம் இருக்குங்க. இப்போ நம்ம வீட்டு பிள்ளைங்களாவே ஐயன் தான் வந்திருக்காங்க, மாப்பிள்ளை மொக்கசாமி வந்திருக்காங்க, மற்றும் நம்ம உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க, வாமா மின்னல்னு கூப்பிட்டாலும் நம்ம வீட்டு பிள்ளை எல்லாம் சாத்தின கதவை திறக்கிறதே இல்லைங்க, வெளியில வர்றதே இல்லை. அப்படியே தலையெட்டி பார்த்தாலும் இப்படி ஹாய்னு ஒரு விரலை காமிச்சிட்டு இந்த பிள்ளை உள்ள போயிருது, பேசுறதே இல்லை. இன்னும் தமிழ்ல வந்து உறவுகள் எப்படி இருக்குன்னா அம்மா, அம்மம்மா, அப்பா, அப்பப்பா, சித்தி, சித்தப்பா, மாமே, அத்தை, மச்சான் இத்தனை சொந்தம் இருந்தாலும் இந்த பிள்ளைங்களுக்கு இன்றைய இளைய தலைமுறைக்கு அதிகபட்சமா தெரிஞ்ச சொந்தங்கள் மூணே மூணு. பெண்கள் எல்லாம் ஆண்டிகள், ஆண்கள் எல்லாம் அங்கிள்கள், கொஞ்சம் அதிகம் பேசுற ஆண்கள் எல்லாம் பூமர் அங்கிள்கள். இதுதான் இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு தெரிஞ்ச மூணே மூணு சொந்தம். ஆனா கவிஞர் அதற்கு பெண்களுக்கு ஒரு கும்மி பாட்டுன்னு போட்டு உறவு முறையை பத்தி ஒரு கவிதையே எழுதியிருக்கிறாரு. அதுல சொல்றாரு, அம்மாவின் தங்கை சித்தியடின்னு ஆரம்பிக்கிற அந்த கவிதையில நடுவுல இருக்கிற ஒரு நாலு வரி சொல்லுது, அத்தை மகன் உனக்கு அத்தானடி, அத்தானையும் அண்ணனையும் ஆங்கிலம் சொல்லுது பிரதர் என, சித்தியையும் அத்தையையும் ஆன்டி என்றும் அங்கிளையும் சித்தப்பாவையும் சித்தப்பாவையும் மாமாவையும் அங்கிள் என்றும் நீயும் எல்லாரையும் போல் சொல்லாதே, தமிழ் மாண்பினை கொல்லாதே. அப்ப தமிழ் மேல இவருக்கு இருக்கிற ஆசை மட்டும் இல்ல, உறவுகளை உலகத்தை எப்படி வாழ வைக்கணுங்கிற எண்ணமும் அதுல தெரியுது. இப்படி எல்லாம் அவர் தமிழ் மேல இருக்கிறவர் ஒரு வெளிநாட்டில் வாழ அயலக தமிழர் இல்லையா அவரு. கவிதை அப்படி எழுதிட்டே வரும்போது ஒருத்தர் இவரை பார்த்து கேட்டாரு, எல்லாம் எழுதுறியப்பா சோறு போடுமா அவன் தமிழ் அப்படின்னு. கவிஞருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ஆனாலும் கவிதை நாகரிகம் கழுதி ஒரே ஒரு கெட்ட வார்த்தையோட விட்டுட்டாரு. கூறுகட்டவன் கேட்கிறான் பார், சோறு போடுமா தமிழ், ஊரு விட்டு வேறூர் வந்துனை ஒன்றிணைத்ததே தமிழ் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சரி, இந்த இடத்துல ஏமா அதை பத்தி பேசுறேன், முடிச்சிடறேன். இந்த இடத்துல ஏமா அதை பத்தி பேசுறேன், ஏன்னா இந்த கவிதையோட முதல் உரையில ஒரு வார்த்தை சொன்ன இல்லைங்களா, மூணு பேருக்கு அவர் இந்த புத்தகத்தை காணிக்கையாக்குகிறாருன்னு. அதுல சொல்லியிருக்கிறாரு, அயல் நாட்டில் அண்ண டிஆரோட ஃபேனுங்க, அயல் நாட்டில் அன்னையை போல் அன்னமிட்ட மூன்று முக்கியமான பெண்மணிகளுக்கு இந்த நூலை காணிக்கையாக்குகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆக கவிஞர் சோறு போட்ட தமிழையும் மறக்கல, வாழ்க்கையில சோறு முக்கியங்கிறதையும் கண்டிப்பா மறக்கலைங்க. அப்ப அந்த மூணு பேர் யாரு? திருமதி திலகவதி அன்பழகன் அவர்கள், திருமதி கமலம் விஜயபாரதி அவர்கள், ஆசிரியர் உஷா சுப்புசாமி அவர்கள். இந்த அவர்களுக்கான கைத்தட்டலுங்க பொறுமையா இருந்தேன். சோறு போட்டு இவரை வயிற்றை நிறைவாக்கி இவரை கனவு காண வைத்து இப்படி ஒரு பெரும் கனவு என்ற புத்தகத்தை நமக்கு அளிக்க காரணமா இருந்த இந்த மூன்று பேர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய பாராட்டை கொடுத்து விடலாம் என்பதே என் கணக்கு. ஆக கவிஞர் அவர்களின் இந்த பெரும் கனவு மெய்ப்பட வேண்டும். வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி செவியின்பம் சங்கீதா அவர்களே. இந்நிகழ்வின் நிறைவு அறிமுக நூலான